Hi guys, good morning. நடந்து நைட் எத்தனை மணிக்கு வந்தேன்னா நைட்டு 1 மணிக்கு வந்தேன். இப்போது கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்குது. மணி வந்து 7 o'clock ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போது டியூட்டி வந்துச்சு, டியூட்டி கிளம்பிட்டேன். ரேபிடோ ஓட்டல 452 ரூபாய் சம்பாதிச்சு நேற்று. ஓகேங்களா? இன்றைக்கி சென்னை போயிட்டு ரிட்டர்ன் வந்து டியூட்டி டைம் வந்தால் வந்து ஓட்டலாம் பார்ட் டைமாக. ஓகேங்களா? See you the later. Hi நண்பர்களே, சென்னை ரீச் ஆயிடுச்சு. குன்றத்தூரில் டிஃபன் சாப்பிடணும், கருப்பட்டி. நண்பர்களே, ஒரு வழியாக ஏர்போர்ட் ரீச் ஆயிடுச்சு. ரீச் ஆகிட்டேன். குன்றத்தூரில் சாப்பிட்டேன். ஓகேங்களா? கஸ்டமர் 7:15 பிக்கப் பண்ணேன். 7:15 பிக்கப் பண்ணி 9:10க்கெல்லாம் குன்றத்தூரில் சாப்பிட விட்டாச்சு. 9:10க்கு சாப்பிட விட்டாச்சு. கரெக்டாக 10 மணிக்கு அவனை ட்ராப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? 10 மணிக்கு ட்ராப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ என்னன்னா கஸ்டமர் பிட்டு பிட்டு பிட்டுன்னு ஆச்சுன்னா, ஏன்னா அவனுக்கு 12:30 மணி தான் ஃப்ளைட்டு. ஓகேங்களா? சாப்பிட கூட உள்ள, டீ சாப்பிட கூட உள்ள, எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டான், நான் ஸ்டாப்பாக போகலாம் அப்படின்றான். அதுக்கப்புறம் நான் நின்று சாப்பிட்டு தாண்டா வருவேன், எனக்கு பசிக்குதுடா அப்படின்ட்டு அவன் நிற்க வச்சு சாப்பிட வச்சு அவனையும், ஆனால் அவன் வாங்கி கொடுத்தானா இல்லை, என் கை காசு போட்டு தான் நான் சாப்பிட்டேன். ஓகேங்களா? ஒரு சில கஸ்டமர் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு சில கஸ்டமர் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில கஸ்டமர் டீ டிஃபனு டிப்ஸு கூட கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? இங்கேருந்து இப்போ நான் ரிட்டர்ன் வந்து கம்பல்சரி பிக்கப் பார்த்தா தான் நான் வேலூர் வர முடியும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து பல்லாவரம் சந்தா ரோட்டில் தான் இருக்கேன். ஓகேங்களா? வேலூர் வண்டி எல்லாமே இங்கே தான் நிற்கும். இப்போ இங்கேருந்து நான் இப்போ பிக்கப் பார்த்துன்னு வேலூர் வந்து அதுக்கப்புறம் ஃப்ரீயான டைமில் தான் ரேப்பிடோ ஓட்ட முடியும். ஓகேங்களா? டிரைவரோட கஷ்டம் எவ்வளோ இருக்குன்றத நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? தெரியும். இப்போ இதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்தது நான் ஈஸி தான். இந்த வெயிலில் மொட்டை வெயிலில் தான் உட்காந்துருக்கணும். எங்கன்னா நிழலில் இருந்தால் நிழலில் போட்டு உட்காரணும். ஓகேங்களா? நிழல் கிடைக்கலாம் ரொம்ப கஷ்டம், வெயிலில் தான் உட்காந்துருக்கணும். பிக்கப் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை, நீங்களும் வேண்டிக்கங்க. அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வீடியோ போடுறேன்.